டாக்டர் ஷாலினின்னு சைக்காட்டிஸ்ட் டாக்டர், அவங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. டாக்டர் ஷாலினின்னு குழந்தை நல மருத்துவர். அவங்களோட ஸ்பீச் நிறையா யூடியூப்ல இருக்கும், முடிஞ்சால் அது நிறையா கேளுங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம வீட்டில் குழந்தைங்க வந்து இப்படி சேர் இப்படி நகட்டிகிட்டே போகிறாங்களா கிர்ருன்னு, நம்ம என்ன பண்ணுவோம்? செய்யாதன்டுவோம், கரெக்டா? ஆனால் ஷாலினி மேம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சேருன்றது உட்கார்றதுக்குன்னு அவனுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, கரெக்டா? சேர்ன்றது போட்டு உட்கார்றதுக்கு தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அவன் அதை வந்து இப்படி இழுத்துட்டே போறான்ல, அதை அவன் காராக கற்பனை பண்ணுறான். ஒரு விஷயம் சொல்லி கொடுத்த விஷயத்தை விட அவனுடைய கற்பனை சேர்ந்து அந்த சேரை ஒரு காராக மாத்துறான். அந்த காரை ஒரு you turn போடுறான். அங்கிருந்து வந்து நம்ம மேலே இடிக்கிறான். கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இடிக்கிறான். அவனுடைய கற்பனை எவ்வளோ தூரம் அப்படி சேர்ந்துக்கிட்டே போகுதுல்ல. இந்த கற்பனைக்கு இடம் கொடுங்கன்றாங்க. நம்ம என்ன பண்றோம், தலைவேதனையா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அவனுடைய கற்பனையை கட் பண்ணி நிப்பாட்டி வச்சிடறோம். நான் சொல்லி கொடுக்குறத நீ செய், கரெக்டா? சின்ன குழந்தைங்க நல்லா வீட்டில் பேசி துரு துருன்னு ஓடிட்டு இருக்கும். நம்மளுடைய கல்ச்சர் என்ன தெரியுமா பண்ண ஆரம்பிச்சாங்க, இவன் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான், துரு துருன்னு இருக்கான், வீட்டில் வாயாடிட்டே இருக்கான், கொண்டு போய் ஸ்கூல்ல சரின்னு சேர்த்துருவாங்க. நல்லா பேசுறான்னு ஸ்கூல்ல போய் சேர்ப்பாங்க. ஸ்கூல்ல என்ன பண்ணுவாங்க, சைலன்ஸ், வாயில கையை வைன்னுவாங்க. அவன் பேசுறான்னு தான் சேர்த்தே விட்டாங்க. இது சார் கூட சொல்லிட்டு இருந்தார், சின்ன குழந்தைங்க வந்து அதிகமாக ஓடணும், ஓடி ஆடி விளையாடும் போது தான் அவங்களுடைய லாங்குவேஜே அதுதானே. அந்த குழந்தைகளை புரிஞ்சுக்கவே முடியாது.